தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட டாடாபாக் பகுதியிலே நீண்ட வருடங்களாக குப்பைகள் கொட்டி வைத்திருந்த இடத்தை தூய்மைப்படுத்தி அதை பூங்காவாக மாற்றுகின்ற பணிக்கு இன்று பூஜை போட்டிருக்கிறோம் பல்வேறு இடங்களில் குறிப்பாக நகர்ப்புற பகுதிகளில் அரசாங்கத்திற்கு சொந்தமான அல்லது மாநகராட்சிக்கு சொந்தமான இடங்களில் அதிக அளவு பூங்காக்களை உருவாக்க வேண்டும் என்பது ஒரு குறிக்கோளாக வைத்துக்கொண்டு கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறோம் ஏனென்றால் நகர்ப்புற பகுதிகளில் திறந்தவெளி இடங்களில் அதிகமாக மரங்களை நட்டு அது அப்படியே திறந்தவெளி இடமாக பராமரிப்பு செய்து பூங்காக்களாக மாற்றினால் நகர்ப்புற மக்களுக்கு நல்ல சுவாசிப்பதற்கான ஆக்சிஜன் கிடைப்பதோடு அவர்களுடைய உடற்பயிற்சிகளுக்கும் குழந்தைகள் விளையாடுவதற்கும் அந்த இடமெல்லாம் பயன்படுத்துவதற்கு அது மிக உதவிகரமாக இருக்கும் அந்த வகையிலே தெற்கு சட்டமன்ற தொகுதி நகர்ப்புறத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு தொகுதி என்கின்ற காரணத்தால் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பிருக்கிறதோ அங்கெல்லாம் பூங்காக்களை உருவாக்கி அதிகமான மரங்கள் மற்றும் மக்களுடைய ஆரோக்கியத்திற்காக பணி செய்து கொண்டு வருகிறோம் கோவை பகுதியிலே மாநகர மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ரமேஷ் அவர்களுடைய தலைமையில் வருகின்ற ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியிலே ராமஜென்ம பூமியில் ஸ்ரீராமருக்கு கோயில் கும்பாபிஷேகம் நடக்கின்ற விழாவிற்காக பாரதிய ஜனதா கட்சியினர் அந்த கோயிலில் வைத்து பூஜிக்கப்பட்ட அக்ஷதை மற்றும் கோயிலுடைய திறப்பு விழா அழைப்பிதலோடு ஒவ்வொரு பகுதிக்கும் வீடு வீடாக சென்று மக்களுக்கு அந்த அக்ஷதைகளையும் அழைப்பிதழ்களையும் வழங்கி வருகிறார்கள் அந்த வீடுகளுக்கெல்லாம் செல்கின்ற பொழுது ஸ்ரீராமருடைய கோயிலில் வைத்து பூஜிக்கப்பட்ட அக்ஷதையை மக்கள் ஆர்வமாக எங்களுக்கு வேண்டும் என பயபக்தியோடு அதை வாங்கிக் கொள்வதும் அது சென்று சேராத இடங்களில் மக்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எங்கள் வீடுகளுக்கும் கொண்டு வந்து கொடுங்கள் என்று சொல்வதும் ஒரு ஆன்மீக பேரலையை இந்தியா முழுக்க இந்த ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேக நிகழ்வு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது அதையொட்டி பாரதிய ஜனதா கட்சி கூட பல்வேறு கோயில்களில் தூய்மைப்படுத்துகின்ற பணியை துவங்க இருக்கிறார்கள் ஜனவரி பதினைந்துக்கு பின்பாக இருபதாம் தேதிக்குள்ளாக பல்வேறு இடங்களில் இருக்கின்ற கோயில்களில் எல்லாம் ஒவ்வொருவரும் அவர்களுடைய வசிக்கின்ற பகுதிக்கு அருகில் இருக்கின்ற கோயிலை தூய்மைப்படுத்த வேண்டும் என முடிவு செய்து ஒவ்வொரு பகுதியிலேயும் கோயில்களை அடையாளம் கண்டு முழுமையாக அந்த கோயில்களை தூய்மைப்படுத்துகின்ற பணியிலே ஈடுபட்டு கொள்வதற்காக அதற்காக திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஜனவரி இருபத்தி ரெண்டு காலை அங்கு அயோத்தியிலே நடக்கின்ற நிகழ்வை ஒவ்வொரு பகுதி மக்களும் நல்லபடியாக பெரிய திரையிலே பார்க்கின்ற வண்ணம் ராமர் கோயில்கள் மற்றும் ஒவ்வொரு மக்கள் வசிக்கும் நெருக்கமாக வசிக்கின்ற பகுதியில் இருக்கின்ற எந்த கோயிலாக இருந்தாலும் அங்கெல்லாம் பெரிய திரைகளை அமைத்து அங்கு ஸ்ரீ ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தினுடைய நிகழ்வை பார்ப்பதோடு அதே இடத்தில் பஜன் மற்றும் ஸ்ரீராமர் தொடர்பான பாடல்களை எல்லாம் பாடுவதற்கான ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது அன்று மாலை ஒவ்வொரு வீட்டிற்கும் ஐந்து ராமர் தீபங்களை ஏற்ற வேண்டும் என பாரத பிரதமர் கோரிக்கை வைத்திருக்கிறார் ஒவ்வொரு வீடுகளிலேயும் தீபங்களை ஏற்றி ஸ்ரீராமர் தீபத்திலே கலந்து கொள்வதற்காக பெரிய அளவுக்கு மக்களுடைய அந்த தகவல் மக்களுக்காக அந்த தகவல்களை கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறோம் ஒரு பெருமளவு உற்சாகம் ஒரு பெரும் மாற்றத்தையே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய அடையாளம் நம்முடைய கலாச்சார அடையாளம் நம்முடைய ஆன்மீகத்தினுடைய அடையாளம் ஸ்ரீராமருக்கு இத்தனை ஆண்டுகள் கழித்து அவர் பிறந்த இடத்தில் சட்ட ரீதியாக நியாயபூர்வமாக அமைகின்ற அந்த கோயில் என்பது நம்முடைய காலத்தில் நடக்கிறது என்பது இருக்கின்ற கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது ஸ்ரீராமர் கோயில் கும்பாபிஷேகம் முடிந்ததற்கு பின்பாக ஒவ்வொரு பகுதியிலிருந்து இருக்கின்ற பக்தர்கள் அயோத்திக்கு செல்வதற்காக பல பேர் விருப்பத்துடன் காத்துக்கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கும் மத்திய அரசு தகுந்த நேரத்தில் அறிவிப்பை வெளியிடும் என நாங்கள் நம்புகிறோம் இவை இல்லாமல் தமிழகத்திலே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுக்கெல்லாம் கூட கோயிலுடைய கும்பாபிஷேக எல்லாம் அந்த கோயில் கமிட்டியின் சார்பாகவும் அவர்களுடைய பிரதிநிதிகள் வாயிலாகவும் வழங்கப்பட்டு வருகிறது காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இந்த கோயில் கும்பாபிஷேக விழாவில் யாரும் கலந்து கொள்ளப் போவதில்லை என அறிவித்திருக்கிறார்கள் இந்த நாடு சுதந்திரமடைந்ததற்கு பின்பாக சோமநாதர் ஆலயத்தை கட்டியதே அரசுதான் ஆனால் ஸ்ரீராமர் கோயிலை கட்டுவதற்கான வாய்ப்புகள் காங்கிரஸ் கட்சிக்கு இருந்திருந்தாலும் கூட அவர்கள் தங்களுடைய அரசியல் சுயலாபத்திற்காக அதை தள்ளி போட்டார்கள் இந்துக்களுடைய உரிமையை அங்கு மறுத்தார்கள் இப்போது எல்லாம் முடிந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி அந்த இடம் வழங்கப்பட்டு உச்சநீதிமன்றமே கோயில் கட்டுவதற்காக ஒரு கமிட்டியை அமைத்து ஏன் இதை சொல்கிறோம் என்றால் காங்கிரஸ் கட்சி இது ஆர் எஸ் எஸ் மற்றும் பிஜேபியினுடைய நிகழ்ச்சி நிரல் என கூறியிருக்கிறார்கள் கோயில் கட்டுவது பாஜகவோ உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஸ்ரீராமர் கோயில் என்பது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ராமரை வணங்குகின்ற அத்தனை பேருக்கும் பொதுவான கோயில் இதில் காங்கிரஸ் கட்சி அரசியல் பார்த்துக்கொண்டு கலந்து கொள்ள மாட்டோம் என அறிவித்திருப்பது கண்டனத்திற்குரியதாக நாங்கள் பார்க்கிறோம் ஒவ்வொருவருடைய உணர்வுகள் மத உணர்வுகள் இந்த நாட்டில் மதிக்கப்பட வேண்டும் இம்மாதிரி ஒரு கோயில் ஒரு பெரும் போராட்டத்திற்கு பின்பாக அந்த இடத்தில் அமைகின்ற வேளையிலே காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த அறிக்கை என்பது மக்களுடைய மனதை புண்படுத்துகின்ற செயலாக பார்க்கிறோம் இதற்காக நிச்சயம் அவர்கள் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் அதற்கான காலம் வரும் என நம்புகிறோம் இப்ப வந்தா காங்கிரஸ் மட்டும் இல்லாம வந்தா சில வந்த இந்து மத தலைவர்களே வந்தாங்கன்னா இந்த ராமர்கோவில் இதை வந்து புறக்கணிச்சிருக்காங்க உதாரணமா பூரி சங்கராச்சாரியாரும் வந்தா புறக்கணிச்சிருக்காங்க அதை எப்படி பாக்குறீங்க அதாவது இந்த கோயிலோட கும்பாபிஷேக நிகழ்வுல நாங்க இது இப்படி நடத்தணும்னு எதிர்பார்த்தோம் அப்படி நடத்தணும்னு எதிர்பார்த்தோம் அது நடக்காதால நாங்க கலந்துக்கல அப்படின்னு சொல்லி என்ன ஒரு நிகழ்வுமே அதற்கென்று வகுக்கப்பட்ட வழிமுறைகளின்படி நடக்கின்ற பொழுது அதில் மாற்று கருத்துக்கள் சொல்வது அப்படிங்கிறது இயல்பானதுதான் ஆனால் ஒரு அரசியல் கட்சியாக அவர்களுடைய நிலைப்பாட்டிற்கும் ஒரு சில சமயத் தலைவர்கள் அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய அந்த ரிஜிட்டான ஒரு வெளிப்பாட்டில் அவங்க அதாவது உறுதியா இருந்தால் அவங்க அதை சொல்லலாம் ஆனால் மற்ற நபர்கள் சொல்வதற்கும் ஒரு அரசியல் கட்சி சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது இப்போ வந்தன்னா இந்த ராமர் கோயிலில் வந்தால் தேர்தலுக்காக கொண்டு வந்துருக்காங்க முழுமையாக கட்டி முடிக்காமைய அவசர அவரமாக உடனே கொண்டு வந்துடுவாங்க எதை கட்டி கொடுக்கற தருவாங்க நன்றி முழுமையாக கோயில் கட்டி முடிச்சுட்டு தான் கும்பாபிஷேகம் பண்றாங்க கோயிலை சுற்றி வரக்கூடிய மற்ற டெவலப்மெண்ட் ஒர்க் எல்லாமே இனி அப்படியே நடக்க ஆரம்பிக்கும் ஆனா கோயிலை கட்டி முடித்தா விட்டது அதற்கான நேரம் வந்து விட்டது ஸ்ரீராமர் அந்த கோயிலுக்குள் நுழைவதற்கு அதற்கான நேரம் வந்து விட்டது வேலை வந்து விட்டது அதனால அறகுறையா முடிஞ்ச கோயில் முழுமையாக முடிக்கப்பட்ட கோயில் கோயிலை சுற்றி இருக்கின்ற மற்ற பணிகள் வரக்கூடிய ஒரு ரெண்டு வருட காலத்துல முடியும் ராகுல் காந்தியோட நடைமுறை

தமிழ்நாட்டினுடைய குரோத் என்ஜின் எங்க இருக்குதுன்னு கேட்டா சென்னை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதற்கு அடுத்தபடியாக கோவைதான் அதிகமாக வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடமாக தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது ஆனா இந்த கோவைக்கு பாருங்க கோயம்புத்தூர்ல தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு நிலம் எடுத்து கொடுப்பதுல ஒரு தாமதம் மிக முக்கியமாக இன்னைக்கு நீங்க முதலீடுகளை பத்தி கேட்கறீங்க இந்த அதிகமான முதலீடுகள் இங்கு வருவதற்கு ஒரு இணைப்பு கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது மிக முக்கியமானது ஒரு விஷயம் ஆனா கோவை விமான நிலையத்தை ஒரு சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவதற்கு நிலத்தை எடுத்து கொடுப்பதற்கு மாநில அரசுக்கு வந்து தூரம் கண்டிஷன் இடங்களில் விமான நிலையமாக மாற்றப்பட்டிருக்கிறது கோயமுத்தூர் இவ்வளவு வருமானத்தை கொடுத்தாலும் கூட இந்த கோயமுத்தூருக்கு ஒரு விமான நிலையத்திற்கு நிலம் எடுத்து கொடுப்பதில் இவ்வளவு தாமதம் பண்றாங்க இதுல என்ன கண்டிஷன் போடுறாங்க நாங்க கொடுக்கற நிலத்துல இந்திய விமானத்துறை ஆணையம் தான் வந்து நீங்க வந்து அதுல வந்து டெவலப் வந்து பிரைவேட்டு எழுப்புகின்ற பொழுது அன்றைய நிதியமைச்சர் திரு பி டி ஆர் பழனிவேல் ராஜன் அவர்கள் எனக்கு கொடுத்த பதில் நாங்க வந்து நிலத்தெடுத்து ஏர்போர்ட் கட்டுறதுக்கு கொடுத்தா நீங்க அதை அதானி கையில கொடுக்கறீங்கன்னு பதில் அளித்தாரு இன்னைக்கு பதில் இருக்கு நான் இப்ப கேக்குறேன் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் அதானி அவர்கள்கிட்ட எதுக்கு போய் நீங்க முதலீடு வாங்கிட்டு வரீங்க அப்ப கோயம்புத்தூர் ஏர்போர்ட் டெவலப் பண்ணணும்னு சொன்னா நீங்க அதானி கையில கொடுப்பேன்னு எங்களுக்கு பதில் சொல்லுவீங்க ஆனா முதலீட்டாளர்கள் மாநாட்டில் அதானி இத்தனை தூரம் இத்தனை கோடி முதலீடு பண்றாரு நீங்க அறிக்கை கொடுப்பீங்க அப்ப கோயம்புத்தூரை எதுக்காக இந்த மாதிரி புறக்கணிக்கிறீங்க இந்த மாதிரி எத்தனையோ தொழில் வளர்ச்சிகள் எல்லாமே விமான நிலையத்தை வந்து ஒரு ஒரு பெரிய அளவுல மாற்ற முடியாதால நம்ம வளர்ச்சி பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது மெட்ரோ ரயிலுக்கு நான் வந்து கோரிக்கை வைத்தேன் நாங்க வந்து பண்றோம் அப்படின்னா இதுவரைக்கும் ஆரம்ப கட்ட பணிகளுக்கு அப்புறம் அது வந்து வேகமே எடுக்கல கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கிடையாதா கோயம்புத்தூர் விட சின்ன சின்ன நகரங்கள் எல்லாம் இந்த நாட்டுல மெட்ரோ வச்சிருக்காங்க அப்போ இந்த கோயம்புத்தூருக்கு வந்து கேக்குறதுக்கு ஆளு இல்லைன்னு நினைக்கிறாங்களா கோயம்புத்தூருக்கு கேக்குறதுக்கு நாங்க இருக்கோங்க கோயமுத்தூர் கேக்குறதுக்கு பிஜேபி இருக்கு தொடர்ச்சியாக இதே மாதிரி மாநில அரசு இங்க நடந்து கொண்டிருந்தால் மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் இன்னொன்று ஆல் இந்தியா அளவுல ஒரு ஏர்போர்ட் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னா நேஷனல் லெவல் இருக்கிற பாலிசி தான் ஒரு கவர்மெண்ட் அப்ளை பண்ண முடியும் தமிழ்நாட்டுக்குன்னு தனியா பாலிசி கொண்டு வர முடியாது ஆக வேண்டும் என்றே திட்டமிட்டு கோவையினுடைய வளர்ச்சியை புறக்கணிப்பதற்காக மாநில அரசு இப்படி நடந்து கொண்டிருப்பதாக நினைக்கிறோம் அதே போல நீங்க போல மெட்ரோ திட்டமும் வரது சந்தேகம்னு ஒரு தகவல் இருக்கு ஏன்னா இங்க உள்ள மேம்பாலங்கள் திட்டமிங்க வராதுல எந்த திட்டங்கள் அறிவிப்பு கொடுத்து நடக்கலையோ அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் முன்னின்று மக்கள் போராட்டங்களை நடத்துவதற்கு நாங்கள் கொண்டிருக்கிறோம் ஏற்கனவே நான் வந்து இது தொடர்பாக ரயில்வே அமைச்சருக்கு வந்து கொடுத்துருக்கிறேன் அதனால இப்ப அறிவிச்சிருக்காங்க நம்ம புதுசா வந்து சென்னையில இருந்து கோயம்புத்தூருக்கு எல்லாம் பொங்கல் ட்ரெயின் அறிவிச்சிருக்காங்க அதே மாதிரி தென் மாவட்டங்களுக்கும் ரயில் அறிவிப்பு இருக்கும் ஏற்கனவே மீட்டர் கேஜா இருந்த போது முன்னாடி இயக்கணும் அதே ஐந்து ரயில்களாக இன்னும் இயக்குங்க அப்படின்னு கேட்கிறாங்க பொங்கல் போன்ற பண்டிகை காலங்களையாவது சிறப்பு ரயில்கள் இங்கிருந்து இயக்கணும் நல்லது அப்படின்னு ஆனா எந்த அறிவிப்பும் இப்ப வரைக்கும் இல்லை வருமா வரும் இதுக்காக கோரிக்கை வச்சிருக்கோம் நிச்சயமா வரும் நம்ம ரேஷன் கடையில் வந்து பருப்பு பாம் வந்து நிறுத்த போறதா சொல்லுவாங்க நிதி நெருக்கடி காரணம் அதாவது இந்த அரசு தங்களுடைய நிர்வாக சீர்காட்டின் காரணமாக இவர்கள் செய்து வருகின்ற ஊழலின் காரணமாக மக்களுக்கு எவையெல்லாம் கிடைத்துக் கொண்டிருக்கிறதோ அதையெல்லாம் வந்து கிடைக்காம பண்றதுக்கு தான் எல்லா வேலையும் பண்றாங்க முன்னால அதிமுக அரசு அறிவிக்கப்பட்ட எத்தனையோ பெண்களுக்கான நலத்திட்டங்கள் அது ஸ்கூட்டியா இருக்கட்டும் தாலிக்கு தங்கமா இருக்கட்டும் இல்ல மாணவர்களுக்கான லேப்டாப்பா இருக்கட்டும் எத்தனையோ திட்டங்களை நிறுத்தி விட்டு 1000 ரூபாய் குடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1000 ரூபாயையே அரை குறையமா கொடுத்துட்டே தான் இன்றைய திராவிட மாடல் ஆட்சி. மக்கள் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு மட்டுமல்ல அதற்கு பின்பு தொடர்ச்சியாக அயோத்தி செல்வதற்கு தமிழகத்திலிருந்து இங்க ஒவ்வொரு வருடமும்

பிரியாணி செய்யறாங்க அது வேண்டாம் ராமர் இறைச்சி சாப்பிட்டான்னு சொல்லி ராமாயணத்துல இருக்குன்னு ஒரு முஸ்லீம் கேரக்டர் பேர் இருக்கிறவர் வந்து சொல்றாரு அப்படிங்க சொல்லி புகார் கொடுத்தாங்க அது பேர்ல வந்து நிறைய சினிமாக்கள் தொடர்பா இந்த மாதிரி வந்து உணர்வுகள் வருது அது எந்த மாதிரி அது சூழ்நிலையில குடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரியலமா நானும் அந்த படத்தை பத்தி பாக்கல எனக்கு தெரியல வேணாலும் உதவி பண்ணுங்க ஆனா எல்லாத்தையும் சமமா பாருங்க சிறுபான்மை மக்களுக்கு உதவி பண்றீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுவீங்க அவங்க விழாவில கலந்துக்குவீங்க ஆனா எங்க ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தோட அழைப்புதலை கூட கொடுக்கறதுக்கு அவர் வந்து நேரம் இல்லைங்கிறாங்க அதுதாங்க அவங்களோட மாடல் என்ன பெரும்பான்மையா மக்கள் எல்லா மக்களுக்கும் மத நம்பிக்கை இருக்கு வழிபாடு இருக்கு அப்படின்னா அது பிரிச்சு பார்க்கறதுதான் அவங்களோட மாடலு ஸோ யார் பெரும்பான்மை மக்கள் இருக்காங்களோ அவங்கள பத்தி எல்லாம் ஒண்ணு கண்டுக்க மாட்டாங்க அவங்களை அலட்சியப்படுத்துவாங்க அவமானப்படுத்துவாங்க நன்றிங்க